ஒரு திரையரங்கில் ஒரு சினிமா வருது அது திரையரங்களை வந்து வசூல் பண்ணது அப்புறம் அந்த படத்தை அந்த மக்கள் மறந்து போய்ப்பாங்க அப்போ இது ஒரு ஒரு வணிகம் மட்டுந்தான் இது ஒரு வணிகம் மட்டும்தானா இது ஒரு சந்தை மதிப்பான ஒரு பொருள் மட்டும்தானா இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாள் ஒழுக்குள்ள இருந்துக்கிட்டே இதுக்கு என்ன செய்யலாம் என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து முன்வைக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சது நிலம் அது என்னோட நிலம் என்னோட ஊரு நான் வாழ்ந்த வாழ்க்கை நான் வாழ விரும்புகிற ஒரு வாழ்க்கை அந்த மண் கதை அப்படின்னாலே அது நிலத்தை எழுத்தோடு சம்மந்தப்பட்டது சினிமா உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை சந்திக்கணும்னா இந்த இன்றவன் ஒன்று எடுத்துடணும் சினிமா உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை சந்திக்கணும்னா பத்திரிகை நண்பர்கள் நீங்கள்லாம் அந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து என்ன சிங்கன்னா உதாரணம் இன்டர்வல் ஒன்று எடுத்துருவாங்க உடனே தியேட்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஸ்டால் வச்சுருக்கிற ஓனர்கள்லாம் என் மேலே போகப்படக்கூடாது பாப்கார்ன் வாங்குறவங்க எந்த சூழ்நிலையும் வாங்கித்தான் சாப்பிடுவான் இன்டர்வியூல் விட்டா தான் சமைப்போம் அந்த காலத்தில் வந்து நாடகத்துறையிலிருந்து சினிமா வந்தது சம்பர்ண ராமாயணம் மூன்றரை மணி நேரம் மூன்றாம் மணி நேரத்தையும் ஒரே நேரத்தில் போட முடியாத ரெண்டு இன்டர்வல் விட்டுருக்காங்க இது கொண்டு வந்தெல்லாம் போய் இப்போ ஒரு இன்ட்ரவலாக மாறி இருக்கு நீங்கள் நல்லா வெப் வெப்சீரீஸ் இங்கே வந்திருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் வெப்சீரிஸ்க்கு பெரிய வரவேற்பு இல்லை ஆனால் மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெப்சீரிஸ்க்கு வரவேற்பு இருக்கு என்ன காரணம்னா அவங்க முழு நீல படத்தை பார்த்து பார்த்து பழகியவர்கள் அவர்களுக்கு பாகபாகமாக பார்க்கறதுக்கு பிடிச்சிருக்கு நம்ம ரெண்டு எபிசோடா பார்த்துக்கிட்டே இருக்கோம் ரெண்டு எபிசோடா பார்க்கலாம் அதனாலதான் கூட ஒரு மூணு எபிசோட வச்சா நமக்கு பிடிக்க மாட்டேன் அப்ப ஒரு சினிமா என்பது ஒரு முழு உடல் அரை மணி நேரம் போயிட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு கேட்கறதே தவறு முழு உடல் ஒரு முழு தரிசனம் அப்படி ஒரு முழு தரிசனம் இந்த கோழிப்பண்ணை செல்லத்துறையில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே நான் வந்து குறிஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகமாக பேசினாலும் சில சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் இந்த கோழிப்பண்ணை செல்லைத்துறை என்கிற இந்த படம்